Hello friends, good morning friends. Keerai வ வகைகளும் அதனுடைய பயன்களையும் பார்ப்போம். அகத்துக்கீரை இரத்த அழு இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். காசினி கீரை சிறுநீரகத்தை நன்கு செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும். சிறு பசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும். பசலைக்கீரை தசைகளை பலமடையச் செய்யும். கொடி பசலைக்கீரை வெள்ளை விலக்கும், நீர்க்கடுப்பை நீக்கும். மஞ்சள் கரிசலை கல்லீரலை பலமாக்கும், காமாலையை விலக்கும். குப்பைக்கீரை பசியை தூண்டும், வீக்கம் வத்த வைக்கும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை சோகையை விலக்கும், கண்ணோய் சரியாகும். பின்னாருக்கு கீரை வெட்டையை நீர்க்கடுப்பை நீக்கும். பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை விலக்கும். பொன்னாங்கண்ணி கீரை உடல் அழகையும் கண் ஒளியையும் அதிகரிக்கும். சுக்கா கீரை இரத்த அழுத்தத்தை சீர் செய்யும், சிரங்கு மூலத்தை போக்கும். வெள்ளை கரிசலை கீரை இரத்த சோகையை நீக்கும். முருங்கைக்கீரை நீரிழிவு நோயை நீக்கும், கண்கள் உடல் பலம் பெறும். வல்லாரைக்கீரை மூளைக்கு பலம் தரும். முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கம் நீக்கும், வாயு விலக்கும். புன்னக்கீரை சிரங்கும் சீதளமும் விலக்கும். புதினா கீரை ரத்தம் சுத்தம் செய்யும், அஜீரணத்தை போக்கும். நஞ்சுமுண்டான் கீரை விஷம் முறிக்கும். தும்பைக்கீரை அசதி சோம்பல் நீக்கும். முருங்கைக்கீரை சளி இருமலை துளை துளைத்தெறியும். முள்ளங்கி கீரை நீரடைப்பு நீக்கும். பருப்புக்கீரை பித்தம் விலக்கும், உடல் சூட்டை தணிக்கும். புளிச்சக்கீரை கல்லீரலை பலமாக்கும், மாலைக்கண் நோயை விலக்கும், ஆண்மை பலம் தரும். மணலிக்கீரை வாதத்தை விலக்கும், கபத்தை கரைக்கும். மணத்தக்காளி கீரை வாய் மற்றும் வயிற்றுப்புண் குணமாக்கும், தேமல் போக்கும். முளைக்கீரை பசியை ஏற்படுத்தும், நரம்பு பலமடையும். சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். வெந்தயக்கீரை மலச்சிக்கலை நீக்கும், மண்ணீரல் கல்லீரலை பலமாக்கும், வாத காச நோய்களை விலக்கும். தூதுவளை ஆண்மை தரும், சரும நோயை விலக்கும், சளித்தொல்லை நீங்கும். தவசிக்கீரை இருமலை போக்கும். தவசிக்கீரை இருமலை போக்கும். சாணக்கீரை காயமாற்றும். வெள்ளைக்கீரை விழுதுக்கீரை பசியை தூண்டும். கொடிக்காசினி கீரை பித்தம் தணிக்கும். துயிலிக்கீரை வெயில் வெள்ளை வெட்டை விலக்கும். துத்திக்கீரை வாய் வயிற்றுப்புண் அகற்றும், வெள்ளை மூலம் விலக்கும். காரக்கொட்டைக்கீரை மூல நோயை போக்கும், சீதபேதியை நிறுத்தும். மூக்குத்தட்டை கீரை சளியை அகற்றும். கீரையில் உள்ள பச்சையம் உடலுக்கு நல்லது. எனவே தினமும் ஒரு கீரையை எடுத்துக்கொள்வோம். நன்றி.